இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒரு குறிப்பிட்ட நாட்டிலே ஏற்பட்ட யுத்தத்தினால் அந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டது. அதனால் அந்த நாட்டிலே களவு, கொள்ளை மற்றும் வன்முறைகள் அதிகரித்து கொண்டே சென்றது. அந்த நாட்டில் உள்ள ஜனங்கள் மிகவும் கஷ்டப்பட்டதால் அவர்களோடு நட்புறவோடு இருந்த மற்றுமொரு தேசமானது தன்னுடைய நாட்டின் வாசலை திறந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நாட்டிலிருந்து அகதிகளை ஏற்றுக்கொண்டது. அகதிகளாக வந்தோர்க்கு அந்த தேசத்திலே நல்வாழ்வுக்கான எல்லா வசதிகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. அந்த தேசத்தின் குடியுரிமையை பெற்றுக்கொள்ளும் வழிகளும் ஏற்படுத்தப்பட்டது. அப்படி இருந்தும் அகதிகளாக வந்தவர்களில் சிலர் தங்கள் நாட்டில் செய்த பிரகாரமாக களவு, கொள்ளை மற்றும் வன்முறைகளை விட்டுவிட மனதில்லாதவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் அந்த தேசத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்கள். தேசத்தின் அதிகாரிகள் அவர்களை நோக்கி, நல்வாழ்வு வாழும்படி நாங்கள் அகதிகளாகிய உங்களுக்கு தஞ்சம் கொடுக்கிறோம். ஆனால் உங்களுடைய துன்மார்க்கமான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம். அப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இங்கே ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாது என்று மிகவும் கண்டிப்புடன் கூறி எச்சரித்தார்கள். ஆம், என கருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநியாயமாக வரி வசூலிப்பவர்களுடனும் பாவிகளுடனும் விருந்து உண்ணும் போது யூத தலைவர்களில் சிலர் அவரை கடிந்து கொண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு அவர்களை நோக்கி, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். ஆம், ஆண்டவர் இயேசு பாவிகளுக்கு புகலிடமாக இருக்கிறார். ஆனால் அவர் பாவங்களுக்கு புகலிடம் கொடுப்பதில்லை. இனி வாழ்விற்கு வழி இல்லை என்று பாவத்தில் மூழ்கி இருக்க பாவிகளுக்கு அவர் விடுதலை கொடுக்கிறார். ஆனால் இனி பாவம் செய்யாதே என்று எச்சரிக்கிறார். பரிசுத்த வாழ்வு வாழும்படியான வழிமுறைகளை ஏற்படுத்தி இருக்கிறார். நமக்கு துணையாக இருக்கும்படிக்கு தேவ ஆவியானவரை ஈவாக கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு நல்ல மருத்துவர் நோயாளியிடம் கருணையோடும் அன்போடும் இருந்து நோயாளி குணமடைய ஆவண செய்ய வேண்டும். இதற்கு மாறாக நோயாளியை பார்த்து, ஐயோ, இவன் இத்தனை மோசமான நோயை கொண்டிருக்கிறானே, இவனது உடலில் இத்தனை நோய்களா, இவன் உயிரோடு இருந்தும் செத்தவன் போலல்லவா இருக்கிறான் என அரற்றிக் கொண்டிருந்தால் அவர் எத்தனை புத்தியீனனாக இருப்பார். இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பிணியாளிகளுக்கு தான் வைத்தியன் தேவை என்று.
எவன் ஒருவன் தன்னை பாவி என்று ஒப்புக்கொள்ளுகிறானோ அவனை இயேசு தேடி வருகிறார். ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, அதாவது மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும் மனிதனை விடுவித்து பரிசுத்தமாக்குகிறார். அனுதினமும் பாவத்தை ஜெயிக்க பலன் தருகிறார். பாவ அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் பாவத்தை விரோதியாக பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கிடைத்த விடுதலையின் வாழ்க்கையை வாழ முடியும். பாவத்துடன் சமரசம் செய்து கொண்டு, பாவ இன்பத்தில் விருப்பம் கொண்டு, பாவ செயல்களை செய்து கொண்டு, சத்திய வார்த்தைகளை வெறும் மூளை அறிவுக்கு மட்டும் பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவினால் நான் விடுவிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அறியாமை இருளுக்குள் தான் இருக்கிறார்கள். எனவே தேவன் கொடுத்திருக்கும் கிருபையின் நாட்களை பிரயோஜனப்படுத்தி தேவனுக்கு நேராய் இருதயங்களை திருப்புங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் தேவனப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வந்தீர் தகப்பனே அப்பா. நீர் பாவத்தை வெறுக்கிறீர், ஆனால் பாவிகளையோ நேசிக்கிறீர் தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவரே பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ தேவன் அவர்களுக்கு கிருபை கொடுப்பீராக. இதுவே அனுகிரக காலம், இதுவே ரட்சணிய நாள் என்று சொன்ன வசனத்தின்படி கொடுக்கப்பட்ட கிருபை நாட்களை சரியாக பயன்படுத்தி கிறிஸ்துவுக்கு நேராய் தங்களை திருப்பக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.